கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னை வச்சுட்டு என்னை கூட எது ஏதோ பேர் சொல்கிறாங்க, கெட்ட வார்த்தை இதெல்லாம் நல்ல வார்த்தைன்னு நினச்சிக்க போகிறீங்க. ஆமாம், நான் யாருன்னா சொன்னால் அவங்களாம் கொடி பிடிப்பாங்க. அப்புறமா அவங்க சொன்னாங்க, நான் சொல்ல, என் வாயிலிருந்து சொல்ல, அவர் என்னென்னோ சொன்னாங்க பேர்லாம் யாரோ அந்த அவங்கெல்லாம் வந்து மக்கள் மனதில் வாழ்ந்தவர் கோடி இறந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? ரத்த கண்ணீரில் அதை மாறாதா எனக்கும் ஒரு செலவைங்க, எப்படி வாழக்கூடாதுன்றதுக்கு நான் அடையாளம்னாரு. அவர் என்ன சொன்னார்னா, அள்ளி அள்ளி கொத்துனடி காந்தா, அள்ளி அள்ளி எப்பா என் வாய் சும்மா இருக்காது, கஞ்சி அப்பாவுக்கு ஒரு கரிசோறு இல்லையா, நாங்கள் சைவம் ஆயிட்டோம். டேய் சைவத்துக்கெல்லாம் கஞ்சி ஆரம்பிச்சிட்டீங்களாடா? திருவண்ணாமலையில் ஜோதியை காமிச்சு தீபம்ன்றீங்க, வீட்டில் இருந்து ஐயோ அம்மான்னு கத்திக்கிறீங்க. என் வாய் சும்மா இருக்காதுடா, சோற போடுறா அப்பா. கேள்வின்னா மகான்கள்லாம் மக்கள் மனிதர்ல நிற்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி நிற்பீங்களா? வேலையே எனக்கு, நான் படுத்து தூங்குவேன். அவங்களாம் அவங்க மனசில் என்ன பண்ணியிருந்தாங்க, நிற்பாங்க. நான் தூங்குவேன், பெரலுவேன், பெட்ரூமில் கூட இருப்பேன். என்ன அவங்கெல்லாம் நின்னாங்க, நம்ம ஸ்டேட்டு ம் ஸ்டேட் டு ஸ்டேட் தான். ஆம்பளையா இருந்தாலும் கேன்னு போயிருது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமாம், என்ன இப்போ மக்கள் மனதில் நிற்கிறது இல்லை வேலை. இங்கே வந்தது மக்கள் மனதில் நிற்கிறது இல்லை. மக்கள் மனதில் நிற்கலாம், நிற்காமையும் போயிடலாம். எழுதப்பட்ட நூல்கள்லாம் எல்லாருக்கும் தெரியுமா என்ன? திருக்குறள் நமக்கு தெரிஞ்சிச்சு பச்சுங்கிறோம். எல்லிஸ் இல்லைன்னா அந்த ச அந்த சமையல் வேலை செஞ்ச அவர் பேர் வந்துட்டேனே, அவர் அவங்க ஒரு பெரிய வ திருக்குறளுக்கு ஒரு வரலாறு இருக்குது. கண்டுபிடிச்சி எடுத்து வெளியே போய் பிரிண்ட் ஆகி வெளியே வந்ததுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அவர் கையில் அது கிடைக்காம போயிருந்தா, பிரிண்டிங் மிஷினுக்கு போய் புக்கு கையில் வரலன்னா திருக்குறள்னு ஒரு புக்கு தெரியாமே கூட போயிருக்கும். இது மாதிரி தெரியாமல் போன புக்கு எத்தனையோ. ஆடி மாதம்னாக்கா தண்ணி ஓடும்போது எதிர்பட்டம் வந்தால் தான் விடுவேன்னு சொல்லி போட்டு ஓ ஓலைச்சுவடி எடுத்துருந்துக்கிறானுங்க. இந்த மாதிரிலாம் விளையாடி இருந்துக்கிறான். எத்தனை ஓலைச்சுவடிகள் அரங்கேறாமே போயிருக்கும். எத்தனையோ மகான்கள் வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். நீங்கள் லிஸ்ட்டெல்லாம் பண்ண வேண்டியது கிடையாது, லிஸ்ட்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது. அவசியம் என்ன இருக்குது? வாழ்கிறது எனக்கு, உன் மனசில் நிற்கிறதுக்கு, படுக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு, உறங்குறதுக்கெல்லாம் நான் வரல.
நீ வச்சுக்கோ வச்சுக்காம போ, அது யார் இஷ்டம். வச்சுக்கிறவங்க வச்சுப்பாங்க, அப்படி தானே. வேண்டாதவங்களுக்கு கூட நம்ம சில பேர்லாம் உள்ளே வந்துட்டு வெளியே போகாமல் ஒரே ஒரு ராவடி பண்ணுகிறவங்களாம் இருப்பாங்க. இப்போ உள்ளே வந்துடுவாங்க, எப்படின்னா தெரியாமல் உள்ளே வந்துட்டுருப்போம், நம்மளே கூட உள்ளே விட்டு ஊற்றுன்னு இருப்போம். ஆல்மா அந்த வேலில் இருக்கிற போனாங்க ஓனானே பூச்சி உடையுது குத்துதுன்ற மாதிரி ஒரே பிரச்சனையாக இருக்கும். என்ன பண்ணுறது, இறக்கவும் முடியாமல் ஏற்றவும் முடியாமல் தூக்கவும் முடியாமல் வச்சுக்கவும் முடியாமல் அந்த மாதிரி வழியவங்க கூட இருக்கலாம். அதனால் நான் மக்கள் மனதில் நிற்கிறதுக்கெல்லாம் வரல. என்னால் முடிஞ்சது நான் நல்லா இருக்கணும் ஃபஸ்ட்டு. சும்மா நான் நீங்கள் நல்லா இருக்கணும்லாம் கிடையாது. ஆனால் ரெண்டாவது நீங்கள் நல்லா இருக்கணும். ஏன் நான் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். அப்போ தான் நான் எப்படி இருக்க முடியும், நல்லா இருக்க முடியும். இதுதான் கதை. பிரச்சனை. அங்கே போ போன வாட்டி ஒருத்தர் வந்தவர் கூட சொல்லிட்டு போனார், நான் வந்து ஒன்று செல்ஃபீஸு மற்றவங்களாம் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன், எதுக்குடானாக்கா அப்போ தான் நம்ம நல்லா இருக்க முடியும். உண்மை தான். ஒவ்வொரு தனி நபரும் நல்லா இருக்கணும். நான் பக்கத்தில் எப்படி இருக்குண்ணா, ஆ பக்கத்தில் ஒப்பாரி வச்சு நான் இந்த பிரியாணி சாப்பிட முடியும்? ஐயோ வாசனை வராமல் செய்யணும். உப்பு போடாமல் தான் வாசனை வராதுன்ட்டு உப்பு போட மாட்டாங்க சில பேர். ம் நல்லா சாப்பிட்டு ஏப்பம் மட்டும் விடக்கூடாதுன்ட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அங்கே போய் நம்ம கண்டுபிடிச்சிருவோம், ஏப்பம் வந்துடும், பசியாக பண்ணுவான். ம் நம்ப முடியாது. இந்த மக்கள் மனசில் நிற்கிறதுக்காக தில்லாலங்கடி வேலை செய்ய நான் வரவே இல்லை. அவங்களாம் தில்லாலங்கடி வேலை கூட செஞ்சுருக்கலாம். யாரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் சொன்னீங்க. யார் யாரோ நடித்தவர்கள்லாம் கோடி கோடி பேர் இருக்கிறாங்க. அப்படியே ஞானி ஆயிட்டேன், கோணி ஆயிட்டேன், அதுவாயிட்டேன், இதுவாயிட்டேன் நடித்தவர்கள்லாங்கிறாங்க. நடித்தவர்களோட புத்தகங்கள்லாம் கூட இன்னும் கூட இருக்குது, உயிர் வாழ்ந்துன்னு இருக்குது. அந்த புத்தகங்கள்லாம் அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லி தான் நான் பிரச்சனையே சிறைச்சாலைக்கே போயிட்டு வந்தேன். இந்த நிற்கிறாங்க, உட்காராங்க, பிடிச்சிக்கிறாங்களாம் யார் வேலை? உன் வேலை சொல்லவும் சொல்கிறான். வர போன பண்ணிடே நான் எங்கள் அம்மாவை விட, எங்கள் அப்பா விட, எங்கள் தாத்தா விட, எங்கள் பாட்டியை விட, அவங்கள விட, இவங்கள விட நான் அவரை என்ன பண்ணி வச்சுக்கிறேன் உயர்வா சாதாரணமாக அசால்ட் பண்ணுறியாடா, ம் அவ்வளோ அசிங்கமாக சொல்கிற அவரை போயின்றான். நம்ம என்ன பண்ண முடியும்? அவர் ஒரு பொட்டைன்னா நமக்கு உங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். யாரோ ஒருத்தர் நான் பொட்டன்ட்டா உனக்கு என்ன ஆகிடும், உன்னை சொன்ன மாதிரி ஆகிடுவேன். அப்போ நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இந்த நிற்கிறது உட்காரத்துலாம் நம்ம வேலை இல்லை. நிற்கவும் செய்யலாம், படுத்துக்கவும் செய்யலாம், தெரியாது, அவங்கவுங்க இஷ்டம். இல்லை மோதிரத்தில் போட்டுக்கிறவங்க, தாலியில் போட்டுக்கிறவங்க, வந்து நின்று ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் வைக்கிறவங்க எல்லாம் இருக்குதான் செய்வாங்க. என்ன சொல்கிறது, நீங்கள் போய் ஃபேஸ்புக்கில் போய் பாருங்கள் எத்தனை பேர் உட்காந்துக்கிறாங்கன்ட்டு. எல்லாரும் கூட உட்காந்துனுக்கிறேன் நான், நின்றுன்னு இருக்கிறது இல்லை. சில பேர் கூட நின்றுன்னு இருப்பேன். நின்றுனுக்கிறேன் உட்காந்துக்கிறனால கட்டியெல்லாம் பிடிச்சிருப்பேன், மேலெல்லாம் கை போட்டு வச்சுருந்துருப்பேன். நீ எத்தனை பேருக்கு முத்தம் முத்தம் கூட லிஸ்ட் எடுக்க வேண்டியதாகிடும், தெரியாது. அப்போ அது மாதிரிலாம் நீங்கள் ஆல்மா நின்னீங்களா போனீங்கன்னா அவங்களாம் மகானுங்களாம் நின்னாங்க போனாங்க. நான் வேறு என்ன கூட பண்ணியிருப்பேன். ஆல்மா நீங்கள் எத்தனை பேரை பண்ணீங்கன்னு வர கேட்பீங்க. இதெல்லாம் தேவையா? ரெட்ஃபிக்ஸில் அந்த ஃபீலிக்ஸ் கேட்டவே கேட்டார், நீங்கள் அப்போ எத்தனை பேர்கிட்ட போய்க்கிறீங்க? ஐயோ நான் டென்ஷன் ஆகிட்டேன். ஐயோ என்னடா இது மாதிரி கேட்குறேன், நான் ஒன்று உஷாராகி நீங்கள் எத்தனை பேர்கிட்ட போனீங்க சார் நான் கேட்டேன். அதெல்லாம் சொல்கிறது. அப்போ என்ன மட்டும் கேட்குறீங்களே, தப்பு இல்லை இது. அப்போ உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது தானே. ஆ நான் வாழ்நாளில் எத்தனை வாட்டி குசு விட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
டாய்லெட் போனேன், பேசன் போனதெல்லாம் நான் இன்னும் நோட் பண்ணி வச்சு பேசன் பேசன் பேர் எழுதின்னு வர முடியும். ரெண்டு டைப்பு தான் இருக்குதுன்றலாம் இப்போ இல்லை. ஆனால் ஈகோ வாஷ் என்னால் மறக்கவே முடியல. ஈகோ வாஷ்னு ஒன்று டாய்லெட் போனேன் சிங்கப்பூரில். என்னுடைய நண்பர் வந்து ஒரு ஹோட்டல் புக் பண்ணி கொடுத்தாரு. அது அதுவே வந்து கழுவி விட்டுச்சு. ம் அதுவே வெளியே வந்து வந்து நம்ம இங்கே வாங்கலான்னு பார்த்தா மூணு லட்சம் நாலு லட்சம்ன்றானுங்க. அட போட, தனியாக இன்னொரு வீடே கட்டிடலாம் பொழுதுன்னு நினைக்கிறேன். இது திடீர்னு சாக்கு கடிக்குமாமா, எதுக்கு? மோட்டர்லேருந்து நீட்டாக வந்து ஸ்ன்னு அடிச்சுட்டு தேய்ச்சி விட்டு திரும்ப இன்னொரு வாட்டி அடிக்கும். ஆமாம், நான் அந்த மாதிரி அந்த மாதிரி டாய்லெட் போய்க்கிறேன் நான். இதெல்லாம் சொல்லலாமான்னா, ஏன்னா அது வித்தியாசமாக இருந்தது. இது மாதிரி சில வித்தியாசமாக இருந்தவனா சொல்ல முடியும். இந்த போகிற பாதியில் சிலது சம்திங் சம்திங் ஸ்பெஷல் இருக்கும்ல, அது என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். அதுன்னு எல்லாத்தையும் சொல்ல முடியும் அவசியம். இது இது ஒரு ஆராய்ச்சி பண்ணி தான் நான் என்ன பண்ணுறது. ஆமாம், நான் போய் யாரா வந்து வந்து பார்த்துட்டு ஐயோ இந்த ஆளுக்கு ஒன்றுமே வேலை செய்யல சும்மா சொல்லிக்கிறீங்கன்னு கூட சொல்லிடுவாங்க. ரகசியங்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டா என்ன ஆகுது? இப்போ நல்லா மீசு கீசு வச்சு நான் ஆம்பளை மாதிரியே நடந்துனுக்கிறேன். வந்து பார்த்துட்டு ஐயோ இந்த ஆள் ஆம்பளையே இல்லைன்னு கூட போனவங்களுங்கிறாங்க. அவங்களாம் சேர்ந்து வச்சுன்னு ஒரு சங்கம் ஆரம்பித்தா நம்ம என்ன பண்ண முடியும்? என்கிட்டயே பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம்னு ஒன்று இருக்குது. பின்னாடி புலமையினே இருப்போம், அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? பலர் பலர் உட்கார்றேன், நிற்கிறேன், போகிறேன், இதெல்லாம் எனக்கு வேலையாக இருக்கு. நான் வாழ்கிறேன், நீ வாழ். நான் கொண்டாடுறேன், நீ கொண்டாடு. ஏதோ என்னால் முடிஞ்சதோ படைப்பில் என்ன பண்ணுறேன் கொடுக்குறேன். வார வாரம் ஒரு சத்சங்கம் பேசுகிறேன், பதிவு பண்ண முடியுது பதிவு பண்ணி வைக்கிறேன். ப்ளஸ் ஹார்ட் டிஸ்க்லையும் சேர்த்து வைக்கிறேன். நீயே கூட டவுன்லோட் பண்ணிக்க. எப்போனா எதுனா ஆபத்தாயிடும். எவனா வேண்டாதவன் வந்தானாக்கா ஃபேஸ்புக்லேருந்து யூடியூப்லேருந்து எத்தால வீடியோவை எடுத்துருவோம். இதுக்காகவே நிறைய பேர் என்னுடைய நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் டவுன்லோட் பண்ணி பென்ட்ரைவ்லாம் போட்டு வச்சுக்கிறவங்களுங்கிறாங்க, கொஞ்சம் உஷாராகிறவங்களுங்கிறாங்க. இது மாதிரி பிரச்சனை வந்து அவங்க உடனே போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரியும் ஒரு கூட்டம் இருக்குதான் செய்யுது. அதனால் நான் அடுத்தவங்களுக்கு மனசில் நிற்கிறதுக்காகலாம் நான் செய்யறதில்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும். கேட்குற உங்கள் மனசில் கூட நான் நிற்கிறேன்னா பார்த்துங்கன்னா யார் இஷ்டம்? உங்கள் இஷ்டம். தலை கூட கட்டி தொங்க விட்டுருக்கலாம் நீங்கள். இப்போ உங்கள் மனசில் நான் என்ன பண்ணுகிறேன்னு யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியாது. என்னென்ன செய்யலாம், நீங்கள் தலை ஏழு கட்டி தொங்க விட்டுருக்கலாம். இந்த இந்த மாதிரி நான் வாழக்கூடாதுன்னு கூட நீங்கள் இருக்கலாம். நம்ம வந்து கறிமீன்லாம் சாப்பிடணும், இல்லை சாப்பிடக்கூடாது. நான் உலகமாக நடிகன் நான். இப்போ இந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் பயங்கர பக்திமான்னு நினச்சிங்கன்னா யார் தப்பு? தமாஸ் பண்ணிக்குது, நெத்தி சும்மாக்குது, இது நல்லாகுது இல்லை. ஆமாம், ஏன்னா என் மதத்தில் தான் என்ன வேணால் வச்சுக்கலாம். இப்போ நான் பிறந்து வளர்ந்தேன் அந்த மதத்தில். மதம் இல்லைன்ற, ஏன்னா மதம் இல்லை தான் இப்போ கூட. ஆனால் தேவைப்படுது, தமாஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லை டென்ஷன் ஆகிடுறானுங்க. ஆமாம், ஏன்னா ஒரு அடையாளம் வேணுன்றானுங்க. அட்ரஸ் இல்லாத பையன் ஆகிடுவோம்ல. இல்லைன்னா பேரே சிவயோகின்ற அப்பன் பேரே சொல்ல மாட்டேன்னு சொரியாசிஸ் பேஷண்ட் வர சொன்னுங்கிறான். இது மாதிரி பெரிய பெரிய அவங்க மனசுல நான் நின்னுங்கன்னா உட்காந்துக்கிறேன்னா ஒரு சிரோசிஸ் பேஷண்ட்டு அவர் மனசுல இப்போ நான் என்ன பண்ணுகிறேன், அப்பம் பேரே சொல்ல மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கிறேன், எப்படிங்கிறேன், ஆழ நோண்டி உள்ளே போய் உட்காந்துக்கிறேன். அடுத்த ஜென்மத்தில் முளைப்பான் உள்ளேருந்து. அவன் இந்த ஜென்மத்தில் எப்படியே செத்துட்டான் தெரியாது, நாளைக்கே மாற்றும். ஆபத்தானவன் இல்லை. ஐயோ நான் சிவயோகி பார்த்தேன், தப்பாயிடுச்சு, இவ் இதெல்லாம் கருத்து போனதுக்கு காரணம் இதானா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு கூட வந்துடலாம், யாருக்கு தெரியும். இப்போ சுரேஷ் சுரேஷ் சொன்னோடனே எவ்வளோ நன்றியோடு எனக்கு வந்து கவனிச்சிக்கிறான் இந்த மனிதன். அப்படி கூட அவன் கூட என்ன ஆகலாம் மாறல, என்ன போட்டு வச்சு என்ன பிரயோஜனம்டா, சக்கரமாக பேரை சொல்லி அங்கே அதுக்குது இங்கே இதுக்குதுன்னு என்ன பிரயோஜனம், இருந்தாலும் சிம்பிளாக எதிர்க்குதுன்ட்டானே வரலாம் தானே, புரிஞ்சுக்கலாம் யாருக்கு ஒன்றா. இப்போ அந்த பெருவெளியே வந்து தத்துவம்னு மாற்றிட்டானுங்களே, அங்கே ஜோதியாகுது ஈதியாகுதுன்னெலாம் போய் இப்போ பெருவெளியாகுதுன்னு சொல்கிறாருன்னே மாறிடானு, கதையை மாறிடுது. இப்போ நல்லா ஜுப்பா பொண்ணு ஒருத்தர் கறியெல்லாம் சாப்பிடக்கூடாது, சைவம் தான் சரின்னு சொல்லி இந்த உன் சாப்பாட்டில் நான் எப்படி தலையிட முடியுன்றாரு. அப்போ ஏதோ ஆகுது தானே. இப்போ அவங்க மனசில் என்ன வைக்கிறேன், நான் நான் குத்தி கொடாந்துக்கிறேன். இப்போ உட்கார்ந்தேன் போனேன் பட்டன்றதெல்லாம் தாண்டி போய் கொடா எடுத்து வர நான் கொடாஞ்சிக்கிறேன், சில மனதை கலரி இருக்கிறேன், இது மாதிரிலாம் வேதனை பற்றி இருக்கிறேன், அப்படியே டென்ஷன் ஆக மாதிரிலாம் பண்ணிக்கிறேன். அந்த மகன்களாம் உள்ள பண்ணியிருப்பானுங்க. எனக்கு தேவையா, எனக்கு நோவாமல் நோம்பு எடுத்துருப்பாங்க. நான் பெனால் ஊற்றி கழுவியிருப்பேன், டெட்டால் ஊற்றி கழுவியிருப்பேன், சொல்ல முடியாது சோப்பு போட்டிருப்பேன். சில சில பேருக்கெல்லாம் செட் அடிச்சு விட்ருப்பேன். யாருக்கு தெரியா, எல்லாருக்கும் ஒரே மாதிரியா? ஆளை பொறுத்து தானே. ஒரு மசாஜுக்கு ஆயில் எப்படி தேர்ந்தெடுக்கணும்? உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான். சீதள உடம்புக்கு போயிட்டு லெமன் போட்டு தேய்ப்பாங்க, அம்மா இறுக்கின்னு சேர்த்துருவோம். நல்லா உஷ்ணமாகிறவனுக்கு வேற, கோல்டு பாடிக்கு வேற, ஆம்பளைக்கு வேற. கயிறு இதுன்னு இரும்புக்குதுன்னு போட்டு தட்டி பலத்தை இல்லாமல் காட்ட முடியும். சில பேருக்கு என்கிட்ட பலம்லாம் காமிச்சா ஒன்றும் செல்லாது, அவங்க தான் டயர்ட் ஆகிடுவாங்க. பாப்பா வேர்த்துட்டு இருக்கோம், வெரி குட், நிறைய நல்லா பண்ணுறேன். வேர்க்க வேண்டியது உனக்குடா, இல்லை உனக்கு வேர்த்துச்சு இல்லை, கரெக்டாக செய்கிறேன், அவ்வளோதான். அதனால் நான் என்ன பண்ணுகிறேன் இப்போ மனசில், யாரை கூட யாரும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் பிரித்தியார் மனதில் வாழ முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக இருங்க. இதுதான் அசிங்கமே ஆகுது நம்மளை. அவன்கிட்ட அங்கீகாரத்துக்கு நின்னுன்னு வச்சுக்கேன், அவன் சொல்கிறான் பாரு, டேக் டைவர்சன் சொல்லுவான் பாரு. ஒரு புருஷன்கிட்ட போய் ஒரு பொண்டாட்டி நான் எப்படி நடந்துக்கணும்னு கேட்டால் போதும், காலைல நாலு மணிக்கு எழுந்துக்கணுவான். அதுதான் முடிஞ்சிச்சு நம்ம அது அவுட்டு, ஃபெயிலாக போயிட்டோம். பொண்டாட்டிக்கிட்ட போய் புருஷன் கேட்டான்னா ஆகும்? கேட்கவே வேணா, அவங்களே இன்னொன்று ரூல்ஸ் வர வச்சிருந்து இது சரியில்லைன்னு நிற்பான். அண்ணங்கிட்ட தம்பி, தம்பிக்கிட்ட அண்ணன், வாத்தியார்கிட்ட போய் கேட்டு பாரு. எப்போனா எந்த வாத்தியார்னா நீ பர்ஃபெக்ட்னு சொல்லி பார்த்துக்கிறீங்களா? சொன்னால் அந்த வாத்தியார் சரி கிடையாது. நாற்பது மார்க் வாங்கிட்டடா நீ பாஸ் ஆகிட்ட கம்னுன்னு சொன்னானா இந்த வாத்தியார்னா? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் கண்டுக்கவே மாட்டான். நீ எவ்வளோ மார்க்குனா வாங்க, அதை பற்றி அவங்க இல்லை, உனக்கு எவ்வளோ மார்க் வேணும்னே கேட்டு போடுவான்.
அது கவர்மெண்ட் ஸ்கூல். ஆமாம், ஏன்னா நீ டீ வாங்கி கொடுத்த, இலை எதுன்னு போன, சோறு வாங்கி போட்டீங்கன்னா வாத்தியாரே என்ன பண்ணுவார்? நூறு போடுங்கம்மா. அது தப்புடா, நூறு போட்டால் நல்லா இருக்க, ஒரு பத்து மார்க் குறைச்சிக்கலான்னு போடுவார். ஆனால் பிரைவேட் ஸ்கூலில் அப்படி கிடையாதுயா. டீச்சருக்கு அசிங்கமாகிடும். கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுவாங்க, அதை பண்ணுவாங்க. இந்த பிள்ளைங்க பையன் நான் ஃபோட்டோவில் வர வரணுன்றதுக்காகவே நூற்றுக்கு நூறு வாங்க சொல்லிட்டு, ஐயோ அந்த அம்மா அப்பாங்கெல்லாம் என்ன பண்ணுங்கிறேன். இந்த மனசில் நிற்கிறதுக்கு போகிறா நீனா என்ன ஆவான்? அவள் தான் அல்மா, அவள் தான் நீ பேஜாராகிடுவ, வாத்து தான் நீ. உன்னை என்னவா என்ன பண்ணுவாங்க உன்னை. அதனால யார் மனசில் நிற்கிறதுக்கு முயற்சி செஞ்சு அசிங்கப்படாதீங்க. நான் அந்த ஆளும் இல்லை. உங்கள் மனசில் நான் நின்றுக்கிறேன்னா உங்களுக்கு ஏதோ பண்ணிட்டுக்கிறேன், எப்போ சிக்கலிங்க முட்டிக்கிறேன். அதனால் நீங்கள் ஏதோ ஆயிட்டுக்கிறீங்க. நல்லா இருந்தால் சந்தோஷம், அவ்வளோதான். எனக்கு தேவை என்ன, நல்லா இருக்கணும். நான் உங்கள் மனசில் நிற்கிறதுக்காக முயற்சி செய்யறதே கிடையாது. நீங்கள் வெறுத்தாலும் சரி, நீங்கள் நல்லா இருக்கணும். பார்க்குற ஒரு ஒருத்தர் எப்படி ஆகணும், என் வீடியோ ஒருத்தன் பார்க்குறான்னா அதுலேருந்து எதனா ஒன்று புரிஞ்சு நான் எப்படி இருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய நோக்கம். அது அசிங்கப்படுத்துறேன்னா அசிங்கப்படுத்துறதே என் நோக்கமே இல்லை. நீ அசிங்கமாயிடுற, அதனால தான் பார்க்காதன்னே சொல்கிறேன். ஏன்னா என் வீடியோவை பார்க்காத நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டேன்னா, நான் பேசுகிற பேச்சை கேட்டு உனக்கு மனம் வலிக்குது. ம் ஏதோ ஒன்று சரின்னு புடிச்சு வச்சுக்கிற, அது தப்புன்னும் போது உனக்கு வலிக்கத்தானே செய்யும். இந்த உலகத்தில் சரி உன்னை தவிர இல்லவே இல்லை. இந்த உலகத்தில் ஒரு சரி இருக்குதுன்னா அது நீ மட்டும்தான், வேற எதுவுமே சரி கிடையாது. நான் கூட உனக்கு சரி கிடையாது, உனக்கு நீ தான் சரியா இருக்கணும். நீ என்ன சரின்ட்டு நீ அசிங்கமாயிடுற. ஐடியா இது. என்னை ஏன் சரி சொல்கிறேன்னா நீ அசிங்கமாகறதுக்கு என்ன சரின்ற, அப்படி இருக்கக்கூடாது. உன்னை சரின்னு சொல்கிறது நீ இருக்கணும். நீ என்ன உன்னை எப்படி சொல்லணும், நீ உன்னை நான் சரி அப்படின்னு யார் உணரணும்? நீ தான் மகான், நீ தான் சரி, உனக்கு தான் இந்த உலகம், உனக்கு தான் இந்த வாழ்க்கை, உன்னை கவனிக்கிறது தான் உன் வேலை, உன் மேலே தான் உனக்கு அக்கறையாக இருக்கணும். நான் சொல்லித்தரத்தெல்லாம் உன் மேலே என்ன பண்ண அக்கறையா இரு. நீ சாப்பிட்டியா, நீ தூங்குனியா, நீ சரியாக வாழ்றியா, உன் கணவனோடு நீ சரியாக பேசுறியா, உன் மனைவியோடு சரியாக பேசுறியா, உன் பிள்ளைங்கள கூட நீ சந்தோஷமாக வாழ்றியா, உனக்கு தேவையான உறவுகளை சரியாக ஏற்படுத்தி வச்சுக்கிறியா, அந்த உறவுகளெல்லாம் சரியாக மெயின்டைன் பண்ணுறியா, யார் பார்த்துக்கணும் அதெல்லாம்? இந்த மற்றவங்க மனசில் நிற்கிறதெல்லாம் எப்பவுமே முடியாது. நிற்க வச்சு நிற்பான், திடீர்னு தூக்கி போட்டுருவான். ம் அலமா உந்த வச்சு அடிப்பான். நமக்கு தேவையா எதுக்குன்ற நேரம் யார் மனசில் போய் நின்று இருந்துன்னு வச்சுங்க, எப்போனா நம்மளை என்ன பண்ணுவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க, டேமேஜ் ஆகிடும் நம்ம. ஐயோ இந்த மனசுலேயே போய் இடம் பிடிக்க பார்த்தோம் அப்படின்னு மாதிரி ஆகிடும், நமக்கு அவமானப்படுவேன். கவனமாக இரு. நான் நிற்கிறதுக்கெல்லாம் வரல, ஆனால் நீ உன் இஷ்டம், நிற்க வச்சுக்கோ, படுக்க வச்சுக்கோ, தலைகீழ தொங்க வச்சுக்கோ, தூக்கி விசிறி அடி, விசிறி அடிக்க முடியாமல் போராடு, இல்லை அதெல்லாம் உன் பிரச்சனை, என் பிரச்சனையே அது. என்ன வேணா பண்ணிக்கலாம், உன் இஷ்டம். ஆனால் நான் எப்படி இருக்க போகிறேன், நான் போய் பத்து தூக்கிட்டு வாம்பா, நீ உட்கார வச்சிருந்தேன்னா நான் என்ன பண்ண முடியும்? நீ உட்கார வச்சிருந்தா நான் போய் பத்துருவேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.